அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து வைரலாக பரவிட்டே இருக்குது. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியோட சின்னம் இருக்கு இல்லையா, கரும்பு விவசாயி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்க ஒரு கட்சிக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்குது. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பல சந்தேகங்கள் இருக்குது. ஆக்சுவலாக இந்த விஷயம் வந்து எதனால கொண்டு வராங்க, இந்த மாதிரி கரும்பு விவசாயி சின்னம் வந்து ஆந்திராவில் இருக்க ஒரு கட்சிக்கு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எதனால கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த கமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமல் சாருக்கு வந்து அவர் ஒரு கட்சி வச்சுக்கார மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சிக்கு வந்து இதே மாதிரி டார்ச் லைட் அப்படிங்கிற சின்னத்தை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் அந்த பேஜ் இருக்கு இல்லையா, அதிலே வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு வந்து எங்கள் சின்னத்தை வந்து கொடுத்துட்டாங்க, எங்கள் சின்னத்தோட பேர் இதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு கட்சி ஆந்திராவில் இருக்க ஒரு கட்சி, அந்த கட்சியோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து பாரதிய பிர பிரஜா அயுக்தா பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டி, ஏதோ ஒரு பேர் இல்லாத ஒரு பார்ட்டி, அதோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீரரெட்டி, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே சிம்பிள் தான். இந்த அந்த கட்சி கொடியில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்குது, இதே மாதிரி ரெண்டு கரும்பு இருக்குது, பின்னாடி விவசாயி வந்து கை கட்டி நிற்கிறார், ஓட் ஃபார் கானா கிசான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மொழியில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு தெரில. ஆனால் இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்னத்தை தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலிருந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக அஞ்சு வருஷமாக நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இந்த அஞ்சு வருஷமாக வந்து பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சீமானை வந்து சேர்த்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இன்னொரு கட்சிக்கு வந்து கொடுத்தாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு ஏழு பர்சன்ட் ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீணா போன கட்சிக்கு வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த சின்னத்தை வந்து நம்ம எப்படியாவது வந்து காப்பாற்றணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமானை அடுத்து நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக இந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து நம்ம வாங்கிக்கணும். ஒரு வேளை வந்து இதில் என்ன மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் போட்டிருக்கு. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா பார்ட்டி, ஆந்திராவில் ஓனர், கட்சி ஓனர். ஆனால் இவர் வந்து தமிழ்நாடு கேரளா அந்த அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெஸ்ட் பண்ணுறாரு. அப்படி பார்த்தா இதில் வந்து குழப்பம் வரும். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு விவசாயி, நம்மளும் வந்து கரும்பு விவசாயியா இல்லை நம்ம கட்சிக்கு வேறு ஏதாவது சின்னம் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற பல குழப்பங்கள் வரும். இப்போ கமலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டார்ச் லைட் சின்னம் வந்து கொடுத்துட்டாங்க. அவரெல்லாம் அப்படி என்னத்த திமுகவோட போய் நிற்க போகிறாரு. அங்கே அறிவாலயத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் தேடும். ஆனால் நம்மளுக்கு தான் வந்து கரும்பு விவசாயி சின்னம் வந்து கொடுக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு திருட்டு வேலை நடந்திருக்கு. இதை நம்ம வந்து இப்போயே ஆரம்பத்திலே கண்டித்து நம்ம கட்சி சின்னத்தை வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.